அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இந்திய விமானப்படைக்கு சொந்தமான AN-12 என்ற போக்குவரத்து விமானம் 102 ராணுவ வீரர்களுடன் 1968 பிப்ரவரி 7ல் சண்டிகரிலிருந்து லே நோக்கி புறப்பட்டது. Himachal பிரதேசத்தின் ரோஹ்தங் பாஸ் என்ற பனிச்சிகரத்தின் மேல் பறந்தபோது கீழே விழுந்து நொறுங்கியது. பனிப்பிரதேசம் என்பதால் விமானத்தின் நொறுங்கிய பாகங்களையும் இறந்தவர்களின் உடல்களையும் பல ஆண்டுகளாக கண்டுபிடிக்க முடியவில்லை. அடல் பிஹாரி வாஜ்பாய் மலையேற்ற நிறுவனத்தை சேர்ந்த வீரர்கள் விபத்தில் சிக்கிய விமானத்தின் பாகங்களை 2003ல் கண்டுபிடித்தனர். அதைத் தொடர்ந்து இந்திய ராணுவத்தின் டோக்ரா ஸ்கவுட் அப்பகுதியில் 2005, 2006, 2013 மற்றும் 2019களில் தேடுதல் பணியில் ஈடுபட்டது. அப்போது வரை ஐந்து பேரின் உடல் பாகங்கள் மட்டுமே கிடைத்திருந்தன. இந்நிலையில் டோக்ரா ஸ்கவுட், திரங்கா மலை மீட்புக் குழுவினர் தேடுதல் பணியில் மீண்டும் இறங்கினர். தற்போது விபத்தில் உயிரிழந்த 4 பேரின் உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதில் மூன்று உடல்கள் அடையாளம் காணப்பட்டன. அவர்களில் ஒருவர் சிப்பாய் சிங் மற்றும் மல்கான் சிங், ராணுவத்தின் மருத்துவ படையில் பணியாற்றியவர்கள். மற்றொருவர் கேரள மாநிலம் பத்தினம்திட்டா மாவட்டத்தை சேர்ந்த தாமஸ் செரியன். இளம் வயதில் ராணுவத்தில் சேர்ந்த இவர் 22 வயதில் விமான விபத்தில் இறந்தார். தம் சகோதரர் உடல் 56 ஆண்டுகளுக்கு பின் கண்டுபிடிக்கப்பட்டது குறித்து தாமஸ் செரியனின் சகோதரி கூறும்போது, எனக்கு 12 வயதாக இருக்கும்போது என் அண்ணன் இறந்தார். இப்போது அவரின் உடல் கிடைத்துள்ளது. ஒருபுறம் ஆறுதல் அளித்தாலும் அவரை இழந்தது வருத்தம் அளிப்பதாக கூறினார்.
திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை காலை 10 மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது.